வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பரளிக்காடு. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து சரியாக அறுபத்தி மூணு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் இந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆகலாம். இது வந்து ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியான ஃபாரஸ்ட்டுங்க. இது சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ முன்னாடியே இது ப்ரீ புக்கிங் பண்ணணுங்க. பெரியவங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரடும் பிலோ ஃபைவ்க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடும் இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. டிரைவரான வண்டியை திருப்பின திருப்புக்கு ஒரு கேராகவே வந்து ரீச் ஆகிட்டோம் பரளிக்காடு. பில்லூர் டேமோட பேக் சைடு வாட்டர் தான் இந்த ஸ்பாட்டுங்க. Welcome ட்ரிங்காக நமக்கு ஒரு சுக்கு காப்பி கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு ஜாலியாக ஊஞ்சல் ஆடுற ஒரு ஸ்பாட்டுங்க இது. அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தால் அவங்க போட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதாவது பரிசலில் ஒரு டுவெண்ட்டிலேருந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து போட்டிங் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே லைஃப் ஜாக்கெட்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ சேஃப்டியான போட் ரைட் நம்ம போயிட்டு வந்துடலாம் இதில். ஸோ போட்டிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணியே ஆகணுங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணோம். அங்கே இருக்க ட்ரைபிள்ஸால் செய்யப்பட்ட சப்பாத்தி, வெஜ் பிரியாணி, கேசரி, களி, தயிர் சாப்பாடு, குழம்பு, ரசம், சிக்கன் குருமாவோட இருக்குங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் இந்த ரிவர் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அங்கே கொஞ்சம் நல்லா இருந்தது. ஒரு ஆறு அடியிலேருந்து பத்து அடி ஆழம் மட்டும் இருந்தது. உண்மையிலேயே நல்லா இருந்தது. ஃபைனலாக நம்ம பசங்க ஒரு கலக்க கலக்கிட்டாங்க. இவங்கனால தான் இந்த ட்ரிப்பே ஒரு ஹாப்பியாக முடிஞ்சதுங்க. பரளிக்காடு ஓகே, பட் ரொம்ப எதிர்பார்த்துட்டு வர வேண்டாம். அது ஒரு புரளிக்காடு. ஸோ வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thanks for your love and support.